உங்க அம்மாவோட ஆசையை நிறைவேற்றணும் தப்புன்னு சொல்லு. இப்படி ஒரு கேவலமான இந்த கழுதை மேல உட்கார வச்சிருக்கிறிய, அந்த கழுதை எவ்வளவு வேதனைப்படும், எவ்வளவு ஃபீல் பண்ணும். நாளைக்கு அந்த சொந்த பந்தங்களோட போய் சேர முடியுமா? பாரு எப்படி உட்கார்ந்துருக்கான்னு பாரு. மாலைன்னு சொன்ன உடனே என்ன மாலை ஏது மாலைன்னு நிமிந்து பாக்குறதே இல்லையாடா. குனிஞ்சுட்டு போடுங்கோ போடுங்கோன்னு வாங்கிக்கிறீங்களே, அது செருப்பு மாலைடா. இந்த பார், இனிமே நீ இந்தியாவின் எல்லையிலேயே இருக்கக்கூடாது. போடா.
சக்திவேலு,
குடியா.
இன்னைக்கு எனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அமைஞ்சது காரணமே நீங்க தான்.
என் பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய இடம் கிடைக்கும்னு நான் நினைக்கவே இல்லைங்க.
இப்போவாவது உன் பொண்ணுன்னு நீ ஒத்துக்கிட்டியே.
எல்லாரும் பேசுறாங்க, நீ மட்டும் என்ன பேசாம நிக்கிற?
எல்லாரும் இருக்கிறாங்க, துறைய மட்டும் காணுமே.
தோ, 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 தோ.
ஐயோ, ஏன்டா இப்படி வேஷம் போட்டிருக்க?
என்ன நீ போகலன்னா ஓடிடுவானா? நீ சும்மா இரு பெரியமா, இவனை பத்தி எனக்கு தெரியும். கறி குழம்பு கொஞ்சம் சட்டியில ஊத்தி மூக்கு கட்ட காட்டினா தம்புராவை 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு வீசி அடிக்கிட்டு ஓடியாந்துருவான்.
கொஞ்சம் சும்மா இருங்க. இத பாருங்க, என் உயிரையே அவர் கொடுத்துட்டேன். நீங்க என் மேல அன்பு செலுத்துறது வீணா போச்சுன்னு தானே இந்த முடிவுக்கு வந்தீங்க.
ஆமா, குடும்பத்துல குழம்பு வந்துட்டு போகுது. அப்படிலாம் ஒண்ணு இல்லையா? நாங்களே சிலுக்கு அவங்கள கல்யாணம் பண்ணலாம்னு இருந்தேன். அவங்களாம் நம்மளை கிடைப்பாங்களா? அதனாலதான் சாமியார் ஆயிட்டேன். நான் வர்றேன்.
ஐயோ,
நான் தான் சிலுக்கு. நான் தினமும் ஷூட்டிங் போறது உங்க ஏரியா வழியாதான். அப்பெல்லாம் நீங்க சைக்கிள் செயினோட தெரியும் போது நீங்க பெரிய வீரன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நான் கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா உங்களை தான் பண்ணிக்கிறதுங்கிற முடிவோட வந்திருக்கேன்.
ஓ, சைக்கிள் செயினுக்கு இப்படி ஒரு மரியாதையா?
ஏன் ஆடுறீங்க? என்ன தூரம் சொல்றீங்க?
அட போதும், இப்ப எழுந்திரி. தென்னை மரத்துக்கு முட்டு கொடுத்த மாதிரி எவ்வளவு நேரம் சாஞ்சிட்டு இருப்ப? துரை, சிலுக்கு சுமிதா எனக்கு கொழுந்தியாளா வருவாங்கன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல துரை. இவங்க எனக்கு குழந்தையாளா வந்தது வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் துரை.
ஆனா ஒரு முக்கியமான விஷயம் மணி, தம்பி பொண்டாட்டி தங்கச்சி மாதிரி, அதை மறந்துடாத.
என்ன துரை? ஏ சிஸ்டர், I know.
ஏங்க இந்த கால் ஷீட் எல்லாம் எப்படிங்க பாத்துக்கிறது?
நான் பாக்குறேன் துரை. இந்தியாவுல எனக்கு இதை தவிர வேற வேலை என்ன இருக்கு? இவங்க ஸ்டுடியோவுக்கு போறாங்கன்னு வெய்ய, பின்னாலேயே நானும் போனேன்னா எனக்கு ஒரு குஷ்பு கௌதமி, ஆனா அவங்க ரெண்டு பேரும் கிடைக்கலன்னு வைய, அட்லீஸ்ட் ஒரு ஸ்ரீதேவியாவது கிடைக்க மாட்டாங்களா? நான் மேனேஜர் தான், கன்ஃபார்ம்.
கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
இப்ப வச்சுக்கலாம், இதெல்லாம் தள்ளி போடக்கூடாது தெரியுமா? அந்த 2 மாதம் எடு, இல்லைன்னா 1.5 மாதம் எடு.
மகாளி என்ன பாக்குறீங்க? மாலையை போடுங்க. சொல்லு.
நீங்களும் போடுங்க.
ஏங்க மொத்தத்துல சந்தோஷம் தானே? நீ என்ன யாரையுமே விட்டு வைக்க மாட்டேங்கிற. இது ஏன் ஆளியா?
நெருங்க முடியாதுடா. உன்ன மாதிரி பொறுக்கிகளை எத்தனை பேரை பார்த்திருப்பேன். என்னடா செல்லம் காட்டுறியா? செல்லுமே. இதுக்கப்புறமே மேல கைய வச்ச நடக்கிறதே வேற.
பெரிய மனோகரன் தூளை பிச்சுட்டு வந்து நம்மளை காப்பாத்த போறாரு. அப்பா துறைக்கு வீரம் வந்துருச்சு, தூள் பண்ண போறான்பா. இதுக்கு தான் கை தட்டுட்டு ஓடினாக்கும். பழசு எல்லாத்தையும் மறந்துட்டாங்கிற, அந்த ஒன்னை மட்டும் மறக்க மாட்டேங்கிறான் பாரு. பொம்பளை ரிப்பன் தெரிஞ்சா போய் அமைக்கிறாயா. அண்ணா சேவல் தரேண்ணா, அவனை எழுப்பிடுங்க, நான் சுகமா இருக்குன்னு தூங்கிடுவான்.
இவனுக்கு எப்படி இவ்வளவு பலம் வந்துச்சு?
என்னால நம்பவே முடியலையா? ஆட்டுக்கண்ணு, மாட்டுக்கண்ணு, கழுது கண்ணு, கோழி கண்ணு இல்ல, முக்கியமா என் கண்ணு, என் கண்ணே போட்டுச்சியா? எல்லாம் போனோம். ஐயோ, இத்தனை நாளா இந்த வீரம் எங்கேயா போச்சு? முதல்ல வீட்டுக்கு போய் உங்க அம்மா கையால திசை சுத்தி போனா. என்னது ஆட்டோட ஆட தொங்குற?
நண்பரை டைவர்ஸ் காப்பாத்தலான்னு எகிர்ன எசக்கு பசக்கா மாட்டிக்கிட்டேன். கொஞ்சம் இறக்கி விட்டு கூட்டிட்டு போமா.
முடியாது, அப்படியே தொங்கு. வா.
தொங்குன வரைக்கும் போற, இறக்கி கூட்டி போமா.
அடைச்சி வாய முடியா. நாங்க கொஞ்சம்
என்ன முறுக்கு புளி போறியாக்கும்?
இல்ல, இரவு மாநாடை பத்தி பேச போறோம். போயா.
அதுக்கு எதுக்கு மாநாடெல்லாம் கூட்டிட்டு நீங்களே அணைஞ்சிட்டு போக வேண்டியதானே?
ரொம்ப thanks. வா.
அடியே, அட பாவீங்களா, என்ன இது கூட விட்டுட்டு போறீங்களே. காலையில எந்த முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்ல சுக்கா வரவுல பிளைட்ல வர போறோம் தெரியலையே.
துரை, என்னை காப்பாத்து துரை, விட்டுட்டு போறியே.
அந்த ஆள் கிடக்குறான், நீ வாயா. ஐயோ, இடி இடிக்குது, மழை வரும் போல இருக்க. சத்தம் என் வாய்க்குள்ள இருந்து வரலையா, மேல இருந்து வருது. நீ ஒரு மாதிரி ஆயிட்டேன்னு எங்க ஏரியாவில சொன்னாங்க, அது சரியாதான் போச்சு போ. என்னதான் இருக்கட்டும் ஐயா, நீ என் மானத்தை காப்பாத்துனதுல இருந்து நானும் மேல ஒரு மாதிரி ஆயிட்டேன்யா. அடிச்சு இது என்ன மீட்டிங்கா மயக்கு பிடிச்சி வளவளன்னு பேசுறதுக்கு? சுருக்கமாவே சொல்றேன், நான் உன்னை லவ் பண்றேன்யா. என்னய்யா லவ் பண்றேன்னு சொல்றேன், மரம் மாதிரி நின்னுட்டு இருக்க, வாய் திறந்ததாவது பேச. ஐயோ,
Silver Screen's accomplished actor Amjad Khan passed away in Bombay on Monday night after a massive heart attack. Hundreds of mourners, including prominent film personalities.
சும்மா சொல்லக்கூடாது, he is very sincere. Wow, லண்டன்ல ஊம கல்லூரியில MBA படிச்ச உங்க மருமக இந்தியாவுல ஊமைகளுக்கான செய்தியை இவ்வளவு அக்கறையா பாக்குறாருன்னா அது ரொம்ப பெரிய விஷயம் சார். கொஞ்சம் அவரை கூப்பிடுறீங்களா?
சக்திவேல் பாப்பா.
பை the by, இந்த மேடம் யார் தெரியுமா? ஊமைகளுக்கான படிப்புல டாக்டரேட் பட்டம் வாங்கினவங்க. இந்த மாதிரி விசித்திரமான கேசுகளை ஹேண்டில் பண்றதுக்காகவே இவங்களை நாங்க கூடவே கூட்டு வருவோம். இப்போ உங்க மருமகனை இவங்க ஊம பாஷையில சைகையிலேயே சம்மதமான்னு கேட்பாங்க. அவரும் சைகையிலேயே சம்மதம்னு சொல்லிட்டாருன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாம்.
ஊம பாஷையா? வாயை திறந்து ஸ்ட்ரைட்டா பேசினாலும் வள வளன்னு உளருவேன். என்னது, 4 கவர்மெண்ட் ஆபீசருக்கு மாட்டிருக்கானுங்க. வாயை திறந்து உண்மையை சொல்லிட்டோம்னா ஜாலியா தப்பிச்சிடலாம். பட்டம் சுட்டுருவாங்கடா டேய். இல்ல, பாடம் கட்டுறதுக்கு மட்டும் நிச்சயமா நான் விட மாட்டேன். ஊம பாஷையிலே நம்ம பிரச்சனையை விளக்கமா சொல்லி எப்படியாச்சும் தப்பிச்சிடறேன் பாரு. கேள்விகளை நீ கேட்கிறாயா இல்லை நான் கேட்கட்டுமா?
மிஸ்டர் சக்திவேல், உங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுடைய தாய் மாமன் பேரில் எழுதி வைக்க உங்களுக்கு பரிபூரண சம்மதமா?
இங்க 4 ஆம்பளைங்க 4 வாரமா என்ன இந்த வீட்டுக்குள்ள லாக்ல வச்சிருக்காங்க. லாக் புரியல? மறுபடியும் சொல்ற, இங்க அவங்க ஜெயில வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்க புத்திசாலித்தனமா போலீஸ்ல விளக்கி எப்படி என்ன காப்பாத்த போறீங்கன்னு சொல்லுங்க சொல்லுங்க.
Shut up!
ஏன் அவர் என்ன சொல்றாரு?
என்ன சார் இது? இவர் இப்படி எல்லாம் கேட்பாருன்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேன்.
நீங்க கோவப்படுற அளவுக்கு அப்படி என்னதாம்மா சொல்லிட்டாரு?
பக்கத்துல இருக்கிற நீங்க என்ன 4 வருஷமா வச்சிட்டு இருக்கீங்களா?
ஓஹோ.
அது மட்டுமா, இந்த டபரா தலையில சகிச்சுக்கிட்டு 4 வருஷமா எப்படி நெருக்கமா இருக்கீங்கன்னு கேக்குறாரு.
ஐயோ, நான் சொன்னதை அந்த அம்மா தப்பா புரிஞ்சுக்கிச்சேன். டேய், உனக்கு பாட வேண்டாம். தனக்கு டன் தனக்கு தனக்கு டன்.
மிஸ்டர் சக்திவேலு, எனக்கு சைகை எல்லாம் தெரியாது. நீங்க ரொம்ப ஓவரா போறீங்க. அம்மா கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
மிஸ்டர் சக்திவேல், உங்களுடைய சொத்துக்கள் அத்தனையும் உங்களுடைய தாய் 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 மாமன் பேரில் எழுதி வைக்க உங்களுக்கு உங்களுக்கு பரிபூரண சம்மதமா?
4000 0 0 0 ரூபா நான் உனக்கு தர்றேன். நீ என்ன காப்பாத்தி வெளிய கூட்டிக்கிட்டு போயிட்டீன்னா நான் ஜாலியா பறந்து போயிருவேன்.
படுபாவி, நீ அக்கா தங்கச்சியோட பொறக்கலங்கிறதுக்காக இப்படி எல்லாம் கேட்க சொல்லுதா? புடவை கட்டிட்டு அவ்வளவு இலக்காரமா போச்சு அவனுக்கு. நான் எப்படி பேசுவேன், எப்படி ஆடுவேன், அது ஏன் இஷ்டம். நீ யாரையா கேட்கறதுக்கு?
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
ஒன்ன
ஏமா அப்படி அவர் என்னதான் கேட்டாரு?
பின்ன என்ன சார், 4 வருஷமா இந்த கிழவன் உன்னை வச்சுக்கிட்டு இருக்கான். நான் உனக்கு 4000 ரூபாய் தரேன், என் கூட ஒரு நாள் ஜாலியா இருக்கலாம் கேக்குறேன் சார்.
அப்படியா கேட்டாரு? ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? ரவுண்டா 5000ம்னு சொல்லி இருக்கப்படாது.
மிஸ்டர் தம்பிதுரை, தம்பிதுரை, உங்க மருமகன வார்த்தை அளந்து பேச சொல்லுங்க.
அவர் எங்கெங்க அளந்தாரு, எங்கெங்க பேசினாரு, நீங்க தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நாங்க ஒண்ணு கேட்டா அவர் ஒரு பதில் சொல்லிட்டு இருக்காரு. அவர் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு?
ஐயோ, தப்பா நினைக்காதீங்க. லண்டன்ல இருந்து இன்னைக்கு காலையில தான் வந்தாரு. பிரயாண கிளப்புல தன்னை மறந்து ஏதோ பேசிட்டாரு.
இது சட்ட பிரச்சனை, இதுல எந்த சிக்கலும் வரக்கூடாது. அவர் சுய நினைவோட இருக்கும்போது சொல்லி அனுப்புங்க, நாங்க வர்றோம். வாமா.
ஒரு நிமிஷம். ஏமா உண்மையாவே இந்த டபரா தலையன் உங்களை 4 வருஷமா வச்சிருக்காரா?
Very good, very good.
Hello police station.
யோ பையா போன.